ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கேஎல்டிஆர் கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கேஎல்டிஆர் கெஸிங் கொடுத்துருந்தோம். அதுக்கான ரிசல்ட்டும் வின்னிங்கையும் பார்த்துடலாம். இன்றைக்கான ரிசல்ட் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு கேமில் ஃபுல் வின்னிங் கிடச்சிது. அதனால் இன்றைக்கி ஆல் போர்டை ஃபாலோ பண்ணவங்க யாருக்குமே இன்றைக்கி லாஸ் ஆகிருந்திருக்காது, ஃபுல் ப்ராஃபிட்டாக தான் இருந்திருக்கும். சரி, ரிசல்ட் பார்த்துடலாம். ஒரு மணிக்கு ஃபோர் டபுள் ஃபைவ் ரிசல்ட் வந்துருந்து. நம்ம நேற்று குறித்து கொடுத்துருந்தோம் இந்த six zero zero six double five double zero double five five இறங்குச்சுன்னா சிங்கிளாக இறங்காது, டபுள் ஃபைவ் இறங்க தான் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஜீரோவும் சிங்கிளாக இறங்காது, டபுள் ஜீரோவாக இறங்க தான் வாய்ப்பு இருக்குது. டியர் கேமில் ஃபாலோ பண்ணலாம்னு சொன்னேன். ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பர் வரும்னு சொன்னேன். ஆனால் நமக்கு ரெண்டு நம்பருமே வந்து வெற்றி மேலே வெற்றி தந்துட்டு அதில் பிசி டபுள் ஃபைவ் என்னாச்சு, வேறு எந்த ஒரு பெரிய வின்னிங்கும் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து மூணு மணி Kerala result six six nine six six நைனுக்கு நம்ம ஆல் போர்டில் A board six, B board six, C board nine சொல்லிட்டு ஃபுல் ஒரு வின்னிங் இருந்திருக்கு ஆல் போர்ட்லேயே. அதுக்கப்புறம் ஏசிபிசி பவர் கேசிங்கில் டபுள் சிக்ஸ் கொடுத்துருந்தோம். அந்த டபுள் சிக்ஸ் ஏபி வின் ஆகிருக்குது. இன்றைக்கான ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து டபுள்ஸ் எல்லா டபுள்ஸ்லையுமே வின்னிங் இருக்க தான் செஞ்சுருக்கு. எந்த டபுள்ஸுமே வின்னிங் இல்லாமல் இல்லவே இல்லை. ஃபாலோ பண்ணி வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கேட்டிங்கன்னா மட்டும்தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும், உங்களுக்கும் கேம் விளாட்றதுக்கு இதாக இருக்கும். நீங்கள் இந்த நம்பர் தெரிஞ்ச உடனே நம்பரை மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு அதை அப்படியே வச்சு நீங்கள் ப்ளே பண்ணி உங்களுக்கு எந்த ஒரு யூஸுமே இருக்காது. நான் குறிச்சி தர நம்பரை நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு செட்டு எக்ஸ்ட்ரா வச்சு விளையாடினீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் ப்ராஃபிட் இருக்க தான் செய்யும். அதுக்காக தான் நம்பரை குறித்து தர்றது. அது எல்லா ஷோவுமே எல்லா நாளுமே அப்படி வருமானு தெரியாது, ஆனால் குறிப்பிட்ட நாள் வரும். அதனால் அந்த நம்பரை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே போதும், உங்களால் வெற்றி பெற முடியும். அதுக்கப்புறம் ஆறு மணிக்கு த்ரீ ஃபைவ் எயிட்னு ரிசல்ட் வந்துருது. த்ரீ ஃபைவ் எயிட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆல் போர்டில் ஒரு எயிட் மட்டும்தான் வின் ஆச்சு, வேறு எந்த ஒரு வின்னிங்கும் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து எட்டு மணிக்கு ஜீரோ எயிட் ஜீரோன்னு சொல்லிட்டு ரிசல்ட் வந்துருந்து. ஜீரோ எயிட் ஜீரோவுக்கு ஆல் போர்டில் A board zero, B board எட்டு, சி போர்டு ஜீரோன்னு சொல்லிட்டு டிஆர் எட்டு மணி ஷோலையும் ஒரு ஃபுல் வின்னிங், கேரளாலையும் ஒரு ஃபுல் வின்னிங் ஆல் போர்ட்லேயே இருந்திருக்குது. நீங்கள் ஆல் போர்டை ஃபாலோ பண்ணி வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் அதுலேயும் டபுள் ஜீரோ இங்கே குறித்து கொடுத்துருந்தோம், டபுள் ஜீரோ வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி double zero, double five, double six டபுள்ஸில் எல்லாமே இன்றைக்கி பிசி பாஸ் ஆகிட்டு நமக்கு கெஸ்ஸிங்கை ஃபாலோ பண்ணி வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கேளுங்க, அப்போ தான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரியும். அப்புறம் ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கையில் கெஸ்ஸிங். இன்றைக்கான கெஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல் போர்டில் ஜீரோ செவன் ஃபோர் டூன்னு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் ஏசிபிசி ஏபியில் seven four four seven seven zero zero seven two eight eight two three one one த்ரீன்னு எடுத்திருக்கோம்.
அதுக்கப்புறம் பவர் கெஸ்ஸிங் பவர் கெஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் செவன் ஃபோர் ஃபோர் செவனுக்கு two four four two seven nine nine seven எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் செவன் ஜீரோ ஜீரோ செவனுக்கு seven five five seven zero two two ஜீரோன்னு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் எயிட் டூ டூ எயிட்டுக்கு seven eight eight seven three two two த்ரீன்னு எடுத்திருக்கோம். இதில் ஃபஸ்ட்டு டபுள் த்ரீயாக போட்டுட்டேன், அதான் வெட்டி மேலே எழுதி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் த்ரீ ஒன் ஒன் த்ரீக்கு three six six three one eight eight one சொல்லி எடுத்திருக்கோம். இதுதான் இன்றைக்கான நம்ம கெஸ்ஸிங். இந்த கெஸ்ஸிங்கில் இதில் உங்களுக்கு ஒரு ஏசிபிசியோ ஏபியோ ஏதாவது ஒரு வின்னிங் வரலாம். அது மாதிரி ஆல் போர்ட்லேயும் ஏதாவது நம்பர் வின்னிங் வந்துகிட்டே இருக்கலாம். நீங்கள் வந்து இந்த இருபத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இதை வந்து டியர் கேமில் குறிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணி வின்னிங் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவெல்லாம் பார்க்குறீங்களே தவிர யாரும் லைக் போடலை. நிறைய பேர் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்குதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.